ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது கோட் படத்துலேருந்து தேர்ட் சிங்கிளுக்கான ப்ரோமோ அப்படின்றது வந்து இன்றைக்கி ஏழு மணிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரோமோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னையா இப்படி பண்ணிட்டீங்களேயா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டைட்டில் கார்டு போட்டே அந்த ப்ரோமோவை முடிச்சிட்டாங்கப்பா. என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோமோ. தளபதி ஃபேன்ஸ் நாங்கள் எல்லாம் எவ்வளோ வெறியோடு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். டைட்டில் கார்டை போட்டே அந்த ப்ரோமோவை முடிச்சிட்டிங்களேயா அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்த டயத்தில் ஒரு டைட்டில் கார்டு வந்துச்சுங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு டைட்டிலுக்காகவே நாங்கள் தவம் கிடப்போம் யா, தவம் கிடப்போம் அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே வேறு வேறு லெவலில் இந்த ஒரு டைட்டில் கார்டு போதும்யா தளபதி விஜய் அப்படின்னு வந்தாலே நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்னு வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணி சோசியல் மீடியாலாம் தெருக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அனிருத்லாம் ஒன்றும் பாடலையா, யுவன் சங்கர் ராஜா தான் பாடுறாரு, அதுவே போதுமையா அப்படின்றாங்க எங்கள் ஃபேன்ஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டைட்டில் கார்டு பார்த்தீங்கன்னா சும்மா இது எப்போ வந்தது மாதிரி தோணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குட்டி ஸ்டோரிக்கு ஒரு டைட்டில் கார்டு போட்டாங்கல்ல அதே மாதிரி இருக்குல்ல அப்படின்னு தான் தோணுது. thalapathy vijay அப்படின்னு வந்தாலே நாங்கள் பார்ப்போம்யா, பார்த்துக்கிட்டே இருப்போம். கடைசியாக ஒன்று போட்டாங்கய்யா, ஸ்பார்க், தீ பொறி தீ பொறியாக இருக்கும் இந்த சாங்கு அப்படின்னு ஸ்பார்க்குன்னு ஒரு டைட்டிலை வச்சு ஃப்ரம் டுமாரோ அப்படின்னு போட்டு முடிச்சிட்டாங்க இந்த ஒரு சாங்க்கான ப்ரோமோ வீடியோ அப்படின்றத. இந்த ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு செகண்ட் வந்து வந்திருக்கும். இருபத்தி நாலு செகண்டில் வந்து டைட்டில் கார்டு டைட்டில் கார்டை போட்டே முடிச்சிட்டாங்க. ஆனால் அதில் வந்த ஒரு மியூசிக் ஏதோ பண்ணுதில்ல, மனசுக்குள்ளே ஏதோ பண்ணுதில்ல, ஏதோ பண்ணுதில்லையா, ஏய் என்னமோ இருக்கியா அதில் அப்படின்னு ஒரு மாதிரி அந்த மியூசிக் அப்படின்றது வந்து நம்மளை வந்து பேச வைக்குது. ஸ்பார்க் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நாளைக்கு கண்டிப்பாக ஆறு மணிக்கு இதே டயத்தில் வந்து நம்ம மீட் பண்ணுவோம். இந்த ஸ்பார்க் ப்ரோமோ எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.